காங்கிரஸ்லேருந்து விஜயதரணி எம்எல்ஏ வந்து பாஜகவில் போய் சேர்ந்துட்டாங்க. இது வந்து வெறும் டீசர் தான்ப்பா, இன்னும் நிறைய பேர் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதிமுகவிலேருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகவிலேருந்து ரெண்டு நபர்கள் பேரை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ராஜேந்திர பாலாஜி, இன்னொருத்தர் வந்து மாப்பா பாண்டியராஜன். மாப்பா பாண்டியராஜன் ஏற்கனவே பாஜகவிலேருந்து தான் தேமுதிக வந்து தேமுதிகலேருந்து தான் அதிமுக வந்தார். இப்போ திரும்ப அவர் பாஜக போகிறதுனால ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏற்கனவே அதிமுகவிலேருந்து மைத்ரேயன் தான் அங்கே போயிருக்கிறாரு. அதனால் இவரும் ரெண்டு பேருமே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரதமர் வரும்போது ஸ்டேஜில் இவங்க ஏறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏறினாலும் சரி ஏறலைனாலும் சரி, நம்ம அடுத்த மேட்டருக்கு போயிடுவோம். ஒபிஎஸ் இன்றைக்கி என்ன பேசினார், செய்தியாளர் சந்திச்சார். அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நாங்கள் உறுதியாக நிற்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன அது, இவர் திரும்ப திரும்பவும் ஒபிஎஸ் வந்து இதே போல் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இரட்டை இலை சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா எல்லா தீர்ப்புகளுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வந்திருக்கு, எல்லாமே சா சாதகமாக போயிடுச்சு. அவர் கையில் தான் கட்சி இப்போ இருக்குது, அவருக்கு தான் அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஓபிஎஸ்க்கு எப்படி சாதகமாக வந்து இரட்டை இலை சின்னம் வரும்? இரட்டை இலை சின்னம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லையே. அவர் கரை வேஷ்டி கூட கட்ட முடியல, கட்சி கொடியை கூட அவர் பயன்படுத்த முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் எப்படி இரட்டை இலை சின்னத்தை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்குது. ஆனால் அதுக்கும் ஒபிஎஸ் வந்து பதில் சொல்கிறார். எல்லா நீதிமன்ற தீர்ப்புகள்லையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சார், அது எல்லாமே தற்காலிகமானது தான். உச்சநீதிமன்றத்தில் கடைசியாக இந்த வழக்கை பற்றி சொல்லும்போது இது எல்லாமே சிவில் சூட்டு தான் கவனிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சிவில் சூட்டு எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை வச்சுட்டாங்க. அதனால இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து தீர்ப்புகளுமே வந்து தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரி, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒபிஎஸ் வந்து இப்போ தேர்தல் ஆணையத்தில் இது சம்மந்தமாக மூவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. மூவ் பண்ணி எப்படியுமே இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு கிடைக்கணும், இல்லை அப்படின்னா முடக்கணும், ரெண்டு விஷயத்தில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே பாஜகவோட என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி தான் விலகி போயிட்டார். அவருக்கு வந்து நாலரை வருஷம் ஆட்சி ஆட்சிக்கு வந்து பாஜகவோட துணை தேவைப்படுது, இப்போ துணை தேவைப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒபிஎஸ் வந்து குற்றச்சாட்டு வச்சார். அதே போல் சி வி சண்முகம் வந்து ஏடா ஓபிஎஸ்ஸை வந்து காலி பெருங்காய டப்பா அப்படின்லாம் சொன்னார்ல, அது சம்மந்தமாக செய்தியாளர் கேட்கும்போது அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லவே விரும்பலை. சி வி சண்முகத்துக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாதுங்க, அதெல்லாம் ஒரு ஆளாங்க, மனுஷனாக இருந்தால் பதில் சொல்லலாம், நம்ம வந்து அதெல்லாம் பற்றி பேசவே வேணாம். ரெட்டை இலை சின்னத்தை பற்றி கேட்குறீங்களா, நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டிருக்கோம், அது சம்மந்தமாக போயிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் இவங்க எல்லாமே சொல்கிறது எல்லாமே அது நடைமுறைக்கு சாத்தியப்படுதா அப்படிங்கிறது தான் பெரிய தப்பாக இருக்குது. ஏன்னா ஒபிஎஸ் வந்து இதெல்லாமே பேசுகிறாரு, எல்லாமே செய்கிறாரு. ஆனால் அவருக்கு பின்னாடியிலேருந்து இயங்குறவங்க அதை சரியாக கண்காணிக்கிறாங்களா கவனிக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா அதில் தான் கோட்டை விடுறாங்க. அவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி காசை கொடுத்து எல்லாத்தையும் வந்து விலைக்கு வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து குற்றச்சாட்டையும் சொல்கிறாங்க. அதை வந்து ஒபிஎஸ் சரியாக கவனிச்சாலே நிறைய நீதிமன்ற கே வழக்குகளில் வந்து இவருக்கு சாதகமான தீர்ப்பே வந்திருக்கும். ஆனால் அதை கவனிக்கிறதுக்கு அவர் விட்டுறாரு. வக்கீலா வழக்கறிஞர்களா அவங்கள நம்பி நீங்கள் பார்த்துக்கங்கப்பா அப்படின்ட்டு இவர் போயிடுறாரு. ஆனால் அதுதான் தப்பாக போடுது, அவருக்கு தப்பாக போகுது. அதை அவர் இப்போ லேட்டாக ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிறாரு. அதனால தான் அவரால் கரை வேஷ்டி கூட கட்ட முடியாமல் போயிடுச்சு.
பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மூணாவது மிக முக்கியமான விஷயம், செல்லூர் ராஜூ வந்து அண்ணாமலைக்கு வாய்க்கொழுப்பு ஜாஸ்திங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அப்படி என்ன பேசினார்? அண்ணாமலை எப்பயும் பேசுகிறதான் பேசுகிறாரு. அதிமுகவுக்கு வந்து இப்போ கூட்டணி யாருமே வரல, எல்லாமே பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து வட மாவட்டங்களில் கூட ரெண்டாவது இடம் மூணாவது இடம் அப்படின்னு வரணும்னா அவங்க பாமகவோட கூட்டணி வச்சாகணும். ஏன்னா அந்த இடத்த வந்து பாஜக நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. திமுக பாஜக அப்படிங்கிறது மட்டும்தான் உறுதியாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து ரெண்டாவது இடத்தையாவது தக்க வச்சாதான் நம்மளை வந்து கட்சி தொண்டர்கள் மதிப்பாங்க, இல்லைன்னா எதிர்காலத்தில் நம்மளையும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ சர்வே பிரகாரம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஒரு மூணாவது இடமும் நாலாவது இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, பாமகவை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும், தேமுதிகவை கொண்டு வரணும். போன தடவையெல்லாம் தேமுதிக சட்டமன்ற தேர்தலை கண்டுக்கவே இல்லை. இப்போ போய் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. அது போய் தனித்தனியாக எல்லாமே முக்கியமான பிரதிநிதிகளை வச்சு பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எதுக்கு தேவையா இது அப்படிங்கிற மாதிரி தான் எண்ணமாக இருக்குது. பாமக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களும் ஒவ்வொரு ட்ரிப்பும் பேச்சுவார்த்தையை நடத்தும் போது ஒவ்வொரு டிமாண்டை புதுசு புதுசாக வைக்கிறாங்க. ஆனால் அதிமுகவுக்கு வந்து பாமக விடக்கூடாது, தேமுதிக கொண்டு வரணும், புதிய தமிழகத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாமகவுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. அந்த சைடு திமுக கூட்டணிக்குள்ளே அவங்க போக முடியாது, விசிகா இருக்கனால அங்கே போக முடியாது. அவங்க கேட்டை சாத்திட்டாங்க, அவங்க தொகுதி பங்கீடெல்லாம் முடிக்கிறாங்க, முடித்து தேர்தல் காலத்தில் இறங்கி செயல்பட போகிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அதிமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிற எஸ்டிபிஐ அந்த கட்சி தான் இருக்குது, புரட்சி பாரதம் தான் இருக்குது இப்போதைக்கு. அவங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் போதும் அவங்களுக்கு. ஆனால் அதை தான் வந்து அண்ணாமலை பேசினார். எஸ்டிபிஐ வந்து என்ன ஒரு தீவிரவாத இயக்கம், அந்த இயக்கத்தோட அதிமுக கூட்டணி வச்சிருக்குது. அதே போல் வந்து திமுகவும் ஒன்றும் சாதனை இல்லை, பிஎஃப்ஐ கூட அவங்களும் கூட்டணி வச்சிருக்காங்க. ரெண்டுமே தீவிரவாத இயக்கமாக சொல்லப்பட்ட ஒரு கட்சிகள். இந்த கட்சிகளோட அவங்க கூட்டணி வைக்கிறது என்ன அப்படின்னா, பொதுமக்களை வந்து ஒரு பாதுகாப்பாக வைக்காமல் அவங்கள அச்சுறுத்தும் விதமாகவே வச்சுருந்து அவங்க மூலமாக நம்ம வந்து பதவிகளை அதிகாரத்தை பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கே தவிர பொதுமக்களை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. தடை செய்யப்படுற இயக்கங்களோட கூட்டணி வைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருந்தார். இதுக்கு செல்லூர் ராஜூ தான் பேசியிருந்தார். அண்ணாமலை இப்படி பேசலாமா, அது சிறுபான்மையினரோட இயக்கம், அந்த இயக்கத்தோட இப்படி பேசுறது வந்து தப்பு இல்லையா, அதனால தான் பாஜகவை சிறுபான்மையினர் வந்து வெறுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பாஜக அண்ணாமலை சொல்கிறதுனால வெறுக்கலை, சிறுபான்மையினர் நிறைய பேர் வந்து பாஜகவை ஆதரிக்கிறாங்க. எப்படி இவங்க வந்து அது குற்றவாளிகள், கோவை குண்டுவெடிப்பில் இருக்க தீவிரவாதிகளை கூட விடுதலை பண்ணுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது கூட அதே சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் கூட நிறைய பேர் வந்து திட்டினாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஏன்னா நம்ம இங்கே இருக்கிறோம், பொதுமக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் நிகழ்கிற மாதிரி சம்பவங்களை பண்ணவங்க உள்ளே இருக்கிறது நல்ல விஷயந்தான், அவங்கள விடுதலை பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தேர்தல் சமயத்தில் இது போல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே இதாக இருந்துச்சு. அதோட இன்னொன்று, செல்லூர் ராஜூ பேசும்போதெல்லாம் என்ன சொன்னார், நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் நாளைக்கு வச்சா கூட போருக்கு கிளம்பும் படை தளபதிகள் மாதிரி நாங்கள் எல்லாமே வந்து ரெடியாக நிற்கிறோம், அப்படின்னு பொதுச்செயலாளர் உத்தரவு போட்டால் போதும், நாங்கள் வந்து களப்பணியில் உடனே இறங்கி டக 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 டகன்னு செஞ்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். எல்லாத்தையும் இந்த போர் படைக்கு கிளம்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி செல்லூர் ராஜூ பேசியிருக்காரு. எல்லாத்தையும் பாகிஸ்தான் பார்டரில் கொண்டு போய் இறக்கி விட்டு போங்க சண்டை போடுங்க அங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடலாம். அதை விட என்ன சொல்கிறாருன்னா, திமுகவுக்கு இப்போ நாடாளுமன்றத்தில் தேர்வு பண்ணப்பட்டு போயிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பொம்மை மாதிரி இருக்கிறாங்க, என்னத்தை பேசுகிறாங்க, அங்கே என்ன பேசுனாங்க, எதையாவது பேசி விவாதம் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் நிறைய பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் விவாதமாயிருக்கு. அந்த விஷயம்லாம் செல்லூர் ராஜுக்கு தெரியாது. அவர் பார்க்குறாரா பார்க்கலையா, புரியுதா புரியலையா? ஏன்னா வெப்பத்தை அதிக அதிகமாக தண்ணியை கொண்டு போகுதுன்னு தெர்மோகோலை போட்டு மூட போனவர், அவருக்கு போய் என்னத்தை தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது அதிமுகவிலேருந்து தேர்ந்தெடுக்க போகிறீங்கள, அந்த நபர்கள் நாடாளுமன்றத்துக்கு போனாங்க அப்படின்னா அவங்க கேட்குற கேள்வியிலே வந்து எல்லாரும் மிரண்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்க நபர்களை அதிமுக வந்து வேட்பாளராக நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை போட்டார். நாங்கள் வந்து மோடியா எடப்பாடியா அப்படின்லாம் கேட்க மாட்டோம், ஆனால் நாங்கள் வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எங்களுடைய தேர்தல் யூகத்தெல்லாம் பார்த்து திமுகவே பயப்படுது, திமுக வந்து அதுக்கு கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையான காரணம் என்னன்னா, அண்ணாமலை வந்து பாஜக வந்து இங்கே ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே அவங்களுக்கு இருக்குது. காரணம், பாஜக வராமல் திமுக அதிமுக ரெண்டு பேருமே கூட்டணி வச்சு செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டுமே இருக்கிறாங்க. பார்க்கலாம். ஒபிஎஸ் வந்து அவர் வந்து பாஜக எம்எல்ஏ மாதிரி செயல்படுறாருங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே வச்சார். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் முழு அதிகாரம் கொடுத்துட்டோம், கூட்டணி சம்பந்தமாக அவர் முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டோம். எல்லாமே என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு செல்லூர் ராஜும் சொல்லியிருக்காரு. நம்மளும் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.